Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பிளே, பாஸ், அதுக்கப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட், இதோடைய சிம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எதை டினோட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை யாருமே பெருசாக நோட் பண்ணியிருக்க மாட்டோம். இப்படின்னா பிளேப்பா, இதுனா பாஸ்பா அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த பிளே அப்படின்ற பட்டன் ஏன் வச்சாங்க அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்டுக்கான சிம்பிள் நமக்கு தெரியும் இல்லையா? ப்ளே பட்டனே ரெண்டு தடவை போட்டோம்னா இந்த பக்கம் நகருது. அந்த காலத்தில் வந்திருந்த எல்லாமே டேப்பு தான். ஸோ டேப்பு அந்த ரைட் ரொட்டேஷனில் தான் சுற்றும். அப்படின்னா இப்படி நீங்கள் சுற்ற வைக்கணும்னால் நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்றதுடைய அர்த்தமாக தான் அந்த டைரக்ஷனை டினோட் பண்ணுற மாதிரி ப்ளே பட்டனை உருவாக்குனாங்க. அடுத்ததாக பாஸ். அந்த ரெண்டு கோடு இருக்கே, இது என்னப்பா கணக்கு, இது எப்படிப்பா பாஸாக வரும் அப்படின்னு பார்த்தா, கீபோர்டுக்கு இல்லை பியானோக்கு எழுதக்கூடிய அந்த டியூன்ஸ் இருக்கு இல்லையா, நோட்ஸ், அதுலலாம் பாஸ் கொடுக்கணும் அப்படின்னா அதே சிம்பிளை கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக போடுவாங்க. அதனால அந்த சிம்பிளையே நம்ம ஏன் இப்படி வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மியூசிக்கு அதுலேருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. பட் இதில் ஸ்லாண்டிங்காக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அந்த ஸ்ட்ரைட் லைன்ஸ் ரெண்டுமே பாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஃபாஸ்ட் ஃபார்வர்டு இந்த பக்கம், ரீவைண்ட் இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டு ஏரோ மார்க் இந்த பக்கம், ரெண்டு ஏரோ மார்க் அந்த பக்கம் இருக்கும். ஸோ இதுவும் அதே டேப்பை டினோட் பண்ணுற மாதிரி தான். பிளேனா ஒரு தடவை, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்னா ரெண்டு Play Button இருந்தால் அது டூ எக்ஸில் ப்ளே ஆகும் அப்படின்னு அர்த்தம். அதே இந்த பக்கம் ரெண்டு இருந்துச்சுன்னா அது டூ எக்ஸில் ரீவைண்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் மார்ஸில் ஒரு பெரிய விண்கல் மோதி இருக்கு. இதில் அந்த மார்ஸில் இருக்கக்கூடிய நிலம் சேதமடைந்தது மட்டும் இல்லாமல் போகும்போதே ஒரு கல் தெரிச்சு நேராக பூமியில வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பூமியில விழுந்த அந்த விண்கல் நேராக சஹாரா டெசர்ட்ல தான் விழுந்திருக்கு. அதை யாரு கண்டுபிடிச்சாங்கன்றதை கிளியரா போடல அப்படின்னாலும் கண்டுபிடிச்சவர் அது வித்திருக்காரு பாருங்க, நாற்பது கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. பத்த வச்சுட்டே பரட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்? இங்க ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல பத்த வைக்கிறது, போட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆனா நிஜமாவே இந்த பத்த வச்சுட்டே பரட்டைக்கு மீனிங்கான ஒரு பறவையே இருக்கு. அது பேரு ஃபயர் ஹாக் அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய வேலையே என்ன தெரியுமா? எங்கேயாவது காட்டுல தீ பிடிச்சிருக்கும் இல்லையா, அப்போ அங்க இருக்கிற தீக்குச்சியோ இல்ல தீ எரிஞ்சிட்டு இருக்கிற ஏதோ ஒரு இலையோ தூக்கிட்டு வந்து எங்க காஞ்ச புல் இருக்கோ அங்க போட்டு இன்னும் தீயை மூட்டுறதுதான் இதோடைய ஹாபியாம். இதையே ஒரு பொழப்பா வச்சிருக்கு. கூடவே அப்படி தீ மூட்டினதுக்கு அப்புறமா நிறைய எரிஞ்சு போகக்கூடிய சின்ன சின்ன அனிமல்ஸ், இன்செக்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அது உணவா எடுத்துக்கும். ஸோ இது ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு காட்டையே ஃபயர் பண்ணுது. நைட் ஷிஃப்ட் இது சாதாரணமான வேலை தானப்பா, எல்லாருமே பண்றாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலா இப்போ ஆயிடுச்சு. ஆனா நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்க காலையில தூங்குறாங்களா, சரியான தூக்கம் அவங்களுக்கு கிடைக்குதான்னு கேட்டா அது டவுட்டு தான். சரி பரவாயில்ல, இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுடைய ஏஜ் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது இன்னும் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் ரொம்ப அதிகமான ஏஜ் நம்மளுடைய பிரெயினுக்கு ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரீசெண்டாக நடத்தின ரிசர்ச்சில் six point five years age ரொம்ப அதிகமாக இருக்காங்க. கண்டினியூஸாக அவங்களுடைய லைஃப்பில் அவங்க நைட் ஜாப் பண்ணாங்கன்னா, அதாவது தூங்காம வேலை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய பிரெயின் ஏஜ் அவங்க பயாலஜிக்கல் ஏஜை விட அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நார்வே மட்டும்தான் முதல் முதல்ல மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு ரூல்ஸே போட்டாங்க. ஸோ அந்த கண்ட்ரியில டீஃபாரஸ்டேஷனே இருக்கக்கூடாது, மரங்கள் நம்மளுடைய வளம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு முதல் முதல்ல லீகலாக ஆக்ஷன் எடுப்போங்க அவங்க மேலே அப்படின்லாம் சொல்லி கவர்மெண்ட் ரீதியாகவே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது ஒரு அஃபென்ஸாகவே மாற்றினாங்க. அதனால நார்வே ஃபுல்லாகவே இப்போ வரைக்கும் ரொம்ப சேஃபாக இருக்காங்க அப்படின்றதுக்கான ரீசனே மரங்களை தான் சொல்கிறாங்க. நீ ஒரு முட்டாளு, உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்லாம் நிறைய பேர் திட்டிருப்பாங்க. திட்டும்போது பக்கத்தில் யாராவது இருந்தால் சொல்லியிருப்பாங்க, நீ அப்படி சொல்லிட்டே இருந்தேன்னா அவன் நிஜமாவே முட்டாளாயிருவான், அவனுக்கு எதுவுமே தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே திட்டும்போது நீ ஒரு அறிவாளி அப்படின்னு நமக்கு திட்ட வரும். ஆல்மோஸ்ட் எல்லாருமே இப்படி தான் திட்டுவோம். சரி, இது எல்லாத்த விட இதை ரொம்ப முன்னாடியே ஒருத்தர் யோசிச்சு டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துருக்காரு அவங்களுடைய ஓன் பசங்களை வச்சு. நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்ல ராபர்ட் லைன் என்ன பண்றாரு, அவருடைய குழந்தைகளான ரெண்டு பேருக்கு வின்னர் லூசர் அப்படின்னு பேர் வைக்கிறார். சரி, வளர்ந்ததுக்கு அப்புறம் வின்னரா இருக்கிறவன் ஜெயிக்கிறானா லூசரா இருக்கிறவன் தோக்குறானா அப்படின்னு பார்க்கலான்னு. சரி, இதுல என்ன இருக்கு, வின்னர்னு பேர் வச்சவன் கிரைம் பண்ணி மாட்டிக்கிட்டான், லூசர்னு பேர் வச்சவன் அவன் ஒரு டிடெக்டிவா ஆயிட்டான் அப்படின்ற ஒரு நியூஸு செம ஸ்ப்ரெட்டாக ஓடிச்சு. இதை கேட்கும் போது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அதனால பேரை வச்சு ஒருத்தவங்களுடைய கேரக்டர் வாழ்க்கையில மாறுமா அப்படின்றத லைவாவே அவங்களுடைய பசங்களை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.